தமிழ்நாட்டின் புதிய தலைமைச் செயலாளராக முதலமைச்சரின் முதல் தனிச் செயலாளர் முருகானந்தம் ஐ ஏ எஸ் தற்போது நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள முருகானந்தம் ஐ ஏ எஸ் பல்வேறு துறைகளில் பணியாற்றியவர். நீதித்துறை செயலாளராக இருந்த முருகானந்தம் முதலமைச்சரின் முதன்மை செயலாளராக பொறுப்பு வகித்து வந்தார். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தொழில்துறை முதன்மை செயலாளராக முருகானந்தம் பொறுப்பு வகித்தார். ஐ ஐ எம் கல்வி நிறுவனத்தில் எம் பி ஏ பட்டம் பெற்ற முருகானந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு ஐ ஏ எஸ் பேட்சை சேர்ந்தவர். ராஜஸ்தானை சேர்ந்த ஐ ஏ எஸ் அதிகாரி சிவ்தாஸ் மீனா கடந்த ஜூன் மாதம் தமிழக தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். இவரின் பதவிக்காலம் வருகின்ற அக்டோபர் மாதம் வரை இருக்கும் நிலையில் தற்போது அவர் மாற்றப்பட்டுள்ளார். காஞ்சிபுரம் துணை ஆட்சியராக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பணியை தொடங்கிய சிவ்தாஸ் மீனா இரண்டாயிரத்தி பதினேழில் மத்திய அரசு பணி, நகராட்சி நிர்வாகத்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர் பணிகளை செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.